ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சரண்யா. நேற்று வந்து பாப்பா பார்க்க வந்து உங்களில் ஒருத்தங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க காலையில் வச்சே தேடி இருக்காங்க நான் எங்களை வந்து. அதுக்கப்புறம் ஃபைனலாக எங்களை பார்த்து பாப்பாவுக்கு வந்து காசு கொஞ்சம் கொடுத்துட்டு போனாங்க. ஐநூறுரூபா கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எங்களுக்காக நினைக்கிற எல்லாத்துக்கும் நன்றி. அதுக்கப்புறம் இன்னொரு ஹாப்பியான விஷயம், எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க. அதை நான் நான் வந்து கால் பண்ணலை அவங்களுக்கு. நான் வந்து கால் பண்ணி சொல்லலை, நான் இங்கே இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் இருக்கேன் எதையுமே நான் சொல்லலை. அவங்களா வந்திருக்காங்க வீடியோ பார்த்து. அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என் வீட்டுக்காரு வந்துட்டாரு, வந்து இருக்காரு. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் நன்றி. அவங்க வந்த கிளிப்பு வந்து நான் போடுறேன், பாருங்க நீங்களே. வர்ஷா பாப்பாவை பார்க்க வந்திருக்காங்க பாருங்க உங்களில் ஒருத்தங்க. பாருங்க, இவங்க சொல்லுவாங்க, நீங்க சொல்லுங்க என் கூட யார் இருக்காங்கன்னு.
யாருமே இல்லை.
ஆ பார்த்துக்கோங்க. வர்ஷா பொண்ணுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட. அதுவும் காலையில இருந்து தேடி இருக்காங்க நம்மளை வந்து. நசியனூர்ல இருந்து வந்திருக்காங்கப்பா. திருப்பி பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். சொந்தக்காரங்களே வராத இந்த இடத்துல இவங்க வந்திருக்காங்கங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த கடவுளுக்கும் உங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thanks, ரொம்ப thanks. எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அப்பா அம்மாவே வரல, நீங்க வருவாங்க, வரணும், பார்க்கலாம்.
சரிம்மா, எல்லாம் வருவாங்கம்மா.
கிளம்பிட்டாங்க அவங்க.
ம்.
இவ்வளோ நேரம் அலைஞ்சு தேடி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இப்போ மணி எத்தனை தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆறு முப்பத்தஞ்சு. இது வரைக்கும் தேடி இருக்காங்க நம்மளை.
சரி, போயிட்டுறேன். குட்டி பொண்ணு, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, ஆ சரிங்க.
சரிம்மா, போயிட்டுறேன்.